இல்ல.
Stop it! படிச்சிருக்கீங்களே தவிர எப்படி பிஹேவ் பண்றதுன்னு தெரியலையே உங்களுக்கு.
ம்,
தூக்கி போட்டாலும் காத்துல வர குப்பை மாதிரி திருப்பி திருப்பி வரீங்களே. Don't you have any manner?
Devi, என்ன இது?
நீ சுமாரு.
இப்பவாவது அவ யாருன்னு முடிவுக்கு வந்தியா? பத்து பேருக்கு முன்னால உன் முகத்துல கரி பூசினால இன்னும் அவளை காதலிக்க போற. அவ உன்னை லவ்வரா நினைக்கலடா, லோஃபரா நினைக்கிறா.
நீ அவரை லோஃபர் நினைச்சது ஓ முட்டாள்தனம். தேவி, உனக்கு தெரியுமா, என்ன பெண் பார்க்க வந்த ஒரு ராஜா உன் மாதிரியே சில நேரத்துல தலையில ஒத்த ரோஜா வச்சுப்பேனா, என்ன நீதான் நினைச்சுக்கிட்டு கல்யாணத்துக்கு சம்மதம் சொல்லிட்டாரு. நேரடியா அவர்கிட்ட நன்றி சொல்ல போனப்பதான் அவர் உன்னை உயிரா காதலிக்கிறாருன்னு தெரிஞ்சுக்கிட்டேன்.
ராஜா, இந்த உயிர் காதல்ங்கிற பேத்தல எல்லாம் மறந்துடு. உன் காதல் கற்பனைக்கு ஸ்ட்ராங்கா ஒரு ஃபுல் ஸ்டாப் போடு.
நான் சொல்றதெல்லாம் கற்பனை இல்ல தேவி, உண்மை. ராஜா ஒண்ணு மட்டும்தான் விரும்புறாரு.
சத்தியமா தண்டா சொல்றேன், ஒன்ஸ் ஃபார் ஆல் அந்த பொண்ணை மறந்துடு. மறக்கிறது மட்டுமல்ல, எந்த இடத்திலயும் அவ பேரை கூட சொல்லக்கூடாது. உன் காதல் இந்த நேரத்தோட முடிஞ்சதுன்னு முடிவு பண்ணிக்க. That's all.
அப்படி முடிவு பண்ணிட்டதா சந்தியா? எனக்கு எனக்கு அவர் சரியா புரிஞ்சுக்க முடியல. ஏதோ போற இடமெல்லாம் சுத்தி சுத்தி வர்றாருன்னு தப்பா நினைச்சிட்டேன். என் மேல அவர் இவ்வளவு அன்பு வச்சிருக்காருன்னா நான் செஞ்ச தப்புக்கு அவர் எங்க இருந்தாலும் தேடி போவேன். காலில் விழுந்து மன்னிப்பு கேட்பேன்.
எதுக்காக இங்க வந்த?
ராஜாவை
இன்னும் அவமானப்படுத்துறதுக்கு ஏதாவது பாக்கி இருக்கா?
அவர்கிட்ட மன்னிப்பு கேட்கலான்னு தான் வந்தேன்.
பத்து பேர் முன்னாலே சேத்த வாரி வீசிட்டு இப்ப என்ன மன்னிப்பு வேண்டி இருக்கு? தப்பு உண்மையில இல்லை. இந்த உலகத்திலேயே நீதான் ரதி, உன்னை தவிர யாரும் கிடைக்க மாட்டாங்கன்னு அந்த மடைய நினைச்சிருக்கான் பாரு. ஆம்பளைங்க தாழ்ந்து போனா பொம்பளைக்கு தலகணம் தான் வரும். இன்னும் ஏன் நிக்கிறேன்? போ.
நான் போக மாட்டேன். என்ன அவர் மன்னிச்சிட்டேன்னு சொல்ற வரைக்கும் இந்த இடத்தை விட்டு நகர மாட்டேன். ஏதோ யாரையாத்தனா என் மேல உயிரை வச்சிருக்கிறவரை எனக்கு மதிக்க தெரியல. தயவு செய்து அவர் இப்ப எங்க இருக்காருன்னு சொல்லுங்க please. Excuse me, where is Raja?
Over there.
Raja! Thank you.
It's okay.
நீயா பார்த்து நீயா நிச்சயம் பண்ண அப்புறம் நான் எதுக்கு அண்ணன்? நீ நினைக்கிறது நடக்காது.
முடியாதுன்னா முடியாது. நீ அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு சத்தியமா சம்மதிக்க மாட்டேன்.
சத்தியம் கத்தியான்னு எதுக்குப்பா பெரிய வார்த்தையெல்லாம் பேசுறீங்க? தேவியை ஏன் உங்களுக்கு பிடிக்கல? அதுக்கு முதல்ல காரணம் சொல்லுங்க.
பொண்ணை சுத்துற பொறுக்கி பையங்கிறேன்.
ராஜா என்னத்தானே சுத்துறாரு? ஒரே பொண்ணை சுத்தினா அது பொறுக்கித்தனமா?
ஆர்கியூமெண்ட் வேண்டாம். அவளை நான் ஒரு பொண்ணாவே மதிக்கல.
பட்டுன்னு அந்த மாதிரி சொல்லாதீங்கப்பா. பழகி பாத்துறோம். எனக்கு இல்ல அவளை பத்தி தெரியும்.
குடிதாமா அவனுடைய பொழுதுபோக்கு பழக்கம் எல்லாம்.
நீங்க என்ன கல்யாணம் பண்ணி தராட்டா பர்மனண்டாவே குடிகாரன் ஆயிடுவாரு, தேவதாஸ் மாதிரி.
அவ ஒரு அடங்காப்படாரி.
ஒரு இன்சிடென்ட் வச்சு அப்படி முடிவு பண்ணாதீங்கப்பா, அது நியாயம் இல்ல.
அவ அகம்பாவம் பிடிச்சவம்மா.
அறிவாளிக்கு கொஞ்சம் அகம்பாவம் இருந்தா அதுல தப்பில்ல.
அதுக்காக அந்த அகம்பாவத்துக்கும் ஒரு அளவு வேண்டாம்.
அழகு இருக்கு, அறிவு இருக்கு, அவளே சம்பாதிக்கிறா. தன் கால்ல நிக்கிற ஒரு பொண்ணுக்கு கொஞ்சம் தலகணம் இருந்தா என்ன தப்பா?
அவன் கூட உன்னால சந்தோஷமா வாழ்க்கை நடத்தவே முடியாது. I am quite sure about it.
இப்படி நீங்க வீம்பு பிடிச்சீங்கன்னா நிச்சயமா நான் வாழ்க்கையில சந்தோஷமா இருக்க முடியாது.
ஒரே தங்க, என் சந்தோஷத்தை நீங்க பார்க்க வேண்டாமா? இதுக்கு நீங்க ஒத்துக்க மாட்டேன்னு சொன்னீங்கன்னா என்ன மன்னிச்சிருங்க. வாழ்க்கை பூரா நான் கல்யாணமே பண்ணிக்க மாட்டேன்.
அப்படின்னு அவங்ககிட்ட great quality.
Any day he is a great lover.
What do you mean?
I mean what I say, Dad. Any day she's a great lover and the only lover I shall ever have.
All right, நீயா அப்படி ஒரு தீர்மானத்துக்கு வந்துட்டா அதுக்கு நிச்சயமா நான் தடை சொல்ல போறதில்ல. அண்ணங்கிற பொறுப்புல சொன்னேனே தவிர உனக்கு அவன்தான் இஷ்டம்னா எனக்கு அப்செக்ஷனே இல்லம்மா.
Oh, thank you, Daddy. இப்பதான் என் அப்பா மாதிரி பேசிருக்கீங்க.
சுபமஸ்து. இப்ப நிச்சயதாம்பூலம். ரெண்டு பக்க பெரியவாள் மனசார சம்மதிச்சு ஸ்ரீலஸ்ரீ ராவ் பகதூர் சோமசேகர் பிள்ளையோட புத்திரன் ஸ்ரீமான் தனசேகரன் பிள்ளையோட ஒரே குமாரன் ராஜாங்கிற ராஜசேகருக்கு லேட் குமாரவேலு பிள்ளையோட கனிஷ்ட குமாரியும் ஸ்ரீமான் சங்கரோட ஒரே தங்கை சௌபாக்கியவதி ஸ்ரீதேவியை பாணிக்கிரகணம் பண்ணி கொடுப்பதாக நிச்சயம் பண்ணி எழுதிய சுபலேகன பத்திரிகை. தாம்பூலம் மாத்திக்கோங்க.
கங்க்ராச்சுலேஷன். நிச்சயம் ஆயிடுச்சுன்னா கல்யாணம் எப்போ?
பேபி இல்லாம கல்யாணம் நடக்குமா?
கல்யாணத்துக்கு அப்புறம் பேபி வேண்டாமா?
அந்த பேபியும் வேணும், இந்த பேபியும் வேணும்.
அதுக்காக அவசரப்பட்டு கல்யாணத்துக்கு முன்னாடியே பேபி வர வேண்டாம். ஓகே. என்ன ராஜா இருமுறை? ஐயோ ரத்தம் வருதே. சரி சரி, பக்கத்துல தான் ஒரு டாக்டர் வந்திருக்காரு, ரொம்ப கைராசிக்காரன், அவர்கிட்ட போலாம்.
There is nothing to worry Mister Raja. Marriage ஆங்ஸைட்டில எப்படி எல்லாம் ஏற்படலாம். ஸ்பெஷலிஸ்ட் ரிப்போர்ட் வந்த உடனே உங்களுக்கு நான் சொல்லி அனுப்புறேன்.
Thank
Thank you
Okay, bye.
you doctor, bye.
Raja, hearty congratulation.
thank you thank you.
கல்யாணத்துக்கு முதல் நாளே வந்துடுறோம்.
ம்,
சமையல் டிபார்ட்மெண்ட்டை நான் பாத்துக்கிறேன்டா.
அதுதான் நீ லாயக்கு. ஏம்பா பிரதாப் இருக்கானா?
இல்லைங்களே,
அப்ப மணி அடிக்கிறேன்னு சொல்லக்கூடாது.
அவர் வெளியூர் போயிருக்காருங்க.
எப்போ வருவாரு?
இருபத்தி ஆறாம் தேதி வருவாருங்க.
இருபத்தாறு.
ஐயோ, அன்னைக்கு தானே நம்ம கல்யாணம்.
இப்போ எப்படி?
சரி, அவர் வந்தா இதை மறக்காம கொடுத்துருங்க.
சரிங்க,
ஆ, இதுகிட்ட போய் கொடுக்குறேன், விசிறிக்குது பாரு. ஒண்ணு பண்ணலாம், கதவு கடியில தள்ளி விட்டுறேன், வந்தா பாப்பான். பா, பிரதாப் ஊர்ல இருந்து வந்து கதவு திறக்கும் போது கொஞ்சம் குஞ்சு பார்க்க சொல்லு, அதுக்கும் தெரியாதுன்றத.
சொல்றேங்க. சரி.
வரேன்.
சந்தியா, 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 என்னாச்சு? என்ன என்னம்மா பேசு சந்தியா.
அவ பேசுறதுக்கு முன்னால அவ செவ்வாய் தோஷம் பேசிச்சேம்மா. நல்ல நாளான்னு பார்த்துதான் கல்யாணம் பண்ணி வச்சோம். நல்ல ஆளான்னு பார்க்கலையே. மாப்பிள்ளைக்கு முன்னாடியே இருதய நோயா, எதையும் யாரும் சொல்லாம மூடி மறைச்சிட்டாங்கம்மா.
என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல. தன்னை கேட்கறதுக்கு யாரும் இல்லைங்கிற தைரியம் கடவுள் ரொம்ப பேர்கிட்ட விளையாடுறாரு. உன் கல்யாணம் நடந்தாதான் என் கல்யாணம் நடக்கும்னு ராஜா சொன்னாரு. எங்க கல்யாணம் சீக்கிரமா நடக்கணும் தான் நீ அவசரப்பட்டுட்டியா? பாவம் சந்தியா,
சில பேர் லைஃப் நாவலா போகுது, சிலரது சிறுகதையா போகுது. என்ன பண்றது?
என் வயசு பொண்ணவ இருந்தாலும் அவளுக்கு அந்த கெதி அவ புருஷன் உண்டாக்கி இருக்க கூடாது.
கூடாதுதான்
ஏதோ பெரியவங்க போய் சொல்லி அந்த கல்யாணத்தை நடத்திருக்கலாம். அந்த புருஷனாவது ஒரு பொண்ணோட வாழ்க்கை வீணா போகுதுன்னு நினைச்சிருக்க வேண்டாமா?
நினைச்சிருப்பான். யாருக்காவது எதுக்காவது பயந்து சும்மா இருந்திருப்பான்.
யாருக்கு பயப்படணும், எதுக்கு பயப்படணும்? மனசாட்சி ஒண்ணுக்குதான் பயப்படணும். பெண்கள் வீக்கர் செக்ஸ்ங்கிறதுக்காக ஆண்கள் தங்களோட வீக்னஸ் சொல்லாம பெண்கள் லைஃப்ல விளையாடுறாங்க.
Okay okay, take it easy, come on.